Hi friends, அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ காரைக்குடி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்வது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வறுத்து அரைப்பதற்கு வந்து பொட்டுக்கடலை, சோம்பு, தேங்காய், முந்திரி இதெல்லாம் நம்ம வறுத்து அரைக்கிறது. புளி ஊற வச்சுக்கணும். ஸோ வதக்கிறதுக்கு பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, வெந் சோம்பு, வெந்தயம், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. குட்டி குட்டி கத்திரிக்காய் வாங்கி நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி நல்லா எடுத்துக்கணும். பாருங்க, நான் காட்டுறேன், நல்லா வெந்திருக்கு. அப்படியே பஞ்சு போல இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும். வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நம்ம வே எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கணும். வாங்க இப்ப எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு கொஞ்சமா
கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
நம்ம வறுத்து அரை முதல்ல நம்ம சோம்பு போட்டுடலாம்.
வேண்டிய பொருளை நம்ம
சோம்பு போட்டதுக்கப்புறம் சோம்பு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி போட்டுக்கலாம். எல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து வதங்கட்டும். தேங்காய் முத்துன தேங்காவும் போடக்கூடாது, எலசு தேங்காவும் போடக்கூடாது. நடுத்தரமான தேங்காய் நாங்கள் தெரியும் உங்களுக்கு பார்த்தாவே. எலசு தேங்காய் போட்டால் வள வளன்னு இருக்கும். முத்துன தேங்காய் போட்டால் எண்ணெய் பிரிஞ்சுக்கிட்டு வந்து குழம்போட கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் டேஸ்ட்டையே மாற்றி கொடுத்துரும். அதனால நீங்கள் தேங்காய் ஒரு பக்குவமாக பார்த்து வாங்கி போடுங்க. நல்லா வதங்கட்டும். அது தனியாக அது தனியாக ஸ்மெல் வரும். அந்த ப சோம்போட ஸ்மெல்லும் அந்த தேங்காயோட ஸ்மெல்லும் வரும். அந்த ஸ்மெல் வரப்பயே உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அப்போதைக்கு நல்லா அது வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிக்கிட்டே இருங்க. வதக்கிக்கிட்டே இருக்கிறப்ப தான் நம்ம சோம்பு வந்து சவந்துடக்கூடாது. அதுவும் சவக்கிறாம சிம்முல அடுப்பை சிம்முல வச்சுக்கிட்டே வருங்க. சோம்பு சவந்துருச்சுன்னா கருகிருச்சுன்னா நம்ம குழம்பு அதுவும் குழம்பு டேஸ்ட்டையே இதாகிக்கிறோம், கெடுத்துரும். எந்த அளவுக்கு நீங்க வ நல்லா சிம்முல வச்சு வறுக்குறீங்களோ வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு குழம்பு மணமாகவும் இதாகவும் இருக்கும். போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அதே எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி பெருங் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்ட கையோடையே சோம்பு கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்ட கையோடையே பட்டை, ஏலக்காய், கிராம்பு மூணுத்தையும் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும் கருவேப்பிலை. கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் இன்னொரு கண் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விடுவோம். நல்லா வெங்காயம் எண்ணெயிலேயே வதங்கணும். நல்லா வதங்கட்டும். கலர் மாறும், வெங்காயத்தோட கலர் மாறும். நல்லா அந்த ஒர்க்கு போட்டதுக்கும் நம்ம செவந்து வந்ததுக்கும் நல்லா கலர் மாறி வரும். அதுலேயே பாதி வெங்காயம் வெந்துடணும். நல்லா வதக்கி விடுங்க. இந்த கருவேப்பிலை, அந்த சோம்பு, அந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை எல்லாமே அந்த மணம் வரும். மணம் வந்தாதான் அந்த குழம்போட எண்ணெய், செட்டிநாடு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு நான் வதக்குறேன்னு பாருங்க. அந்த அளவுக்கு நீங்க வத வதக்குங்க. பாருங்க இப்ப நம்ம பாருங்க நல்லா வதங்கிதுங்களா? அந்த வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு அந்த வாசனை வரும். வாசனை வரும் உங்களுக்கே தெரியும். வதக்குறப்பயே அந்த ஸ்மெல்லு, பட்டையோட ஸ்மெல்லெல்லாம் தனியாக வரும். இவருங்க வெங்காயம் நல்லா ரோஸ் ரோஸ் கலரில் மாதிரி. இப்போதைக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ போட்டோம்னா தான் குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்ல மல்லித்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ப காரம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா செட்டிநாட்டுக்காரவங்க காரம் கொஞ்சம் கூடுதலாக சாப்பிடுவாங்க. மதுரைக்காரங்க, செட்டிக்காரக்காரங்களாம், செட்டிநாட்டுக்காரங்களாம் கா நல்லா காரம் தூக்கலாக சாப்பிடுவாங்க. அதனால் இதுக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். சப்புன்னு இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டு கொஞ்சமாக இப்போ தான் நம்ம தக்காளி போடணும். நீங்கள் நினச்சிருக்க வெங்காயம் போட்டோன்னா தக்காளி போட்டோம் போட்டுடலாமேன்னு, அப்படி போடக்கூடாது இதுக்கு. அதனால தான் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம தக்காளியை போட்டு வதக்கணும். வதக்குறதுல தான் குழம்போட மணமே வரும். நம்ம வதக்குறது அரைக்கிறது தான். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இன்னும் நம்ம மசாலாலாம் போட்டிருக்கோம்ல, போய் உட்காந்துடாம அடி பிடிச்சிடாம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு வந்து திக்காதான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாலாம் இருந்தால் நல்லா இருக்காது. அப்படியே சத சதன்னு இருக்கணும். சத சதன்னு இருந்தால் தான் நல்லா இருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா அதோட டேஸ்ட்டும் மனம், அந்த செட்டிநாடு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்போட டே அந்த பேருக்கே வித்தியாசம் இல்லாமல் செய்யக்கூடாது. நல்லா திக்காக இருக்கணும், காரசாரமாக. நல்லா கொதிச்சு வருது பாருங்க, உங்களுக்கே தெரியுது பாருங்க.
இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் போட்டு இந்த இதை இப்போ நம்ம அரைச்சி விட்டு நம்ம வதக்கணும் பார்த்தீங்களா, அந்த அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்க, ரொம்பவும் கொர கொரன்னு இல்லாமல் ரொம்பவும் வலுவலுன்னு இல்லாமல் நடுத்தரமாக இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதை இப்போ நம்ம குழம்புல கொட்டிடலாம். கொட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றுறப்ப ரொம்பவும் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றுங்க. அந்த தே மிக்சியில் இருக்கிற தேங்காயோட அந்த மீதி இருக்கிற சாந்தை நல்லா கலக்கி விட்டு ஊற்றுங்க. இப்போ கிள ஒரு கிளறு கிளறி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரும். இப்போ நம்ம புளி ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அந்த புளியை நம்ம இப்போ கரைச்சிட்டு குழம்பு நல்லா பொங்கி வருது பாருங்க. ஏன்னா இது குழம்பு இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். ரொம்ப புளி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக குழம்புக்கு ஏற்ற புளி ஊற்றணும். நிறையா வச்சா நிறையா ஊற்றுக்கோங்க. நான் கொஞ்சமாக வச்சுருக்கிறேன், கொஞ்சமாக ஊற்றுங்க. அளவு கூட்டிக்கோங்க குறைச்சிக்கோங்க, அவங்கவுங்க வீட்டால் பொறுத்து இருக்கு கூடுறதும் குறைக்கிறதும். இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்க. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் பாருங்க. நல்லா தலப்புல தலப்புலன்னு பபுள்ஸாக வருது பாருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் போட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்கு பாருங்க சைடுலலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் வதக்கி வச்சிருந்தோம்ல எண்ணெயில், இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து கத்திரிக்காவை போட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா சின்ன சின்ன கத்திரிக்காவாக இருந்தால் நல்லா டேஸ்டாக இருக்கும்.
இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறி விடுங்க. நம்ம அந்த கத்திரிக்காய்க்குள்ள அந்த குழம்போட கிரேவி போய் சேர்ந்து நல்லா ஊறி வரும். ஏற்கனவே கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சோம்னா நல்லா அந்த மசாலா ஃபுல்லாக அந்த கத்திரிக்காய்க்குள்ள இறங்கி நல்லா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைப்போம். நல்லா வெந்து வரும். அந்த கத்திரிக்காய் அந்த மசாலா வந்து இறங்கியிருக்கும். நீங்கள் எப்பயாச்சும் இந்த மாதிரி குழம்பு வீட்டில் ட்ரை பண்ணிக்கினா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் என்னென்ன குழம்பு வீட்டிலலாம் வைப்பீங்கன்னு சொல்லுங்கள். அதில் ஒரு சொட்டு நல்லெண்ணெய் நெய் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும். சாப்பிடாத கூடவங்க சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா? ட்ரை பண்ணியிருந்தா எனக்கும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், சைடு ஃபுல்லாக எண்ணெயாக இருக்குது. நல்லா கத்திரிக்காய் அந்த மசாலா எல்லாம் இறங்கி அப்படியே பாருங்க, பார்க்கறதுக்கே வாய் ஊறுது. இதுக்கு நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு, ரொம்பவும் கொல கொலன்னு சாதம் வடிக்காம நடுத்தரமாக சாதம் வடித்து நல்லா சுட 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 வச்சு இப்போ இந்த கொத்தமல்லி தலையை தூவி விட்டுடலாம். சூடான சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் செட்டிநாடு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. நீங்க எந்த அளவுக்கு கத்திரிக்காய் சுண்ட சுண்ட வைக்கிறீங்க, குழம்பு சுண்டுதோ அந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்க, அடியில போய் நம்ம முந்திரி பொட்டுக்கல்லெல்லாம் போட்டிருக்கனால அடியில போய் உட்கா வந்திருக்காம உட்காந்துரும். அதனால அடிக்கடி கிளறி விடுங்க. சூடான சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் செட்டிநாடு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராயிடுச்சு.
Like, share and subscribe.